இலங்கையில ஒரு மிகப்பெரிய படுகொலை சம்பவத்தை நிகழ்த்தி போட்டு கிட்டத்தட்ட எட்டு மாதங்களாக தலைமறைவாக இருந்த இஷாரா செவ்வந்தி இன்றைக்கு நேபாளத்துல வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரோட சேர்த்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இரண்டு நபர்களும் சிக்கியிருக்கிறார்கள். அதே போல நேற்றைய தினம் காலை பத்து முப்பது மணி அளவுல சங்குப்பட்டி கடற்கரை பகுதியில இருந்து எரிந்த நிலையில ஒரு சடலம் மீட்கப்பட்டது. இது ஒரு தற்கொலை என்று சொல்லப்பட்ட நிலையில இன்றைக்கு இது ஒரு கொலை என்று உறுதிப்படுத்தப்பட்டு அதிர்ச்சிகரமான பல ஆதாரங்கள் வெளியிடப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம வெளிநாடுகள்ல இருந்து இலங்கைக்கு வரக்கூடிய அனைவருக்குமே ஒரு புதிய திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்குது. பாடசாலை நேரங்கள்ல நீடிப்புகள் செய்யப்பட போகுது. மின்சார கட்டண அதிகரிப்பு தொடர்பில் இறுதி முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்குது. ஆக இவையெல்லாம் என்னன்றப்பட்டுதான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம்னு சொன்னா, இலங்கையில இந்த வருடம் இரண்டாம் மாதம் பத்தொன்பதாம் தேதி புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஐந்தாம் இலக்க அறைக்குள்ள வச்சு வழக்கு விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது நீதிபதிக்கு முன்னிலையிலேயே கணேமுல்ல சஞ்சீவ என்று சொல்லக்கூடிய ஒரு பாதாள உலக குழுவினுடைய தலைவர் சட்டத்தரணி வேடமிட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு நபரால சுட்டுக் கொல்லப்பட்டவர். இதற்கு பிறகு உடனடியாகவே அங்கே இருக்கக்கூடிய கண்காணிப்பு கேமராக்களை சரி பார்க்க அதுல இந்த சட்டத்தரணி வேடமிட்டிருக்கக்கூடிய நபரும் அவருக்கு உதவி செய்ததாக இன்னும் ஒரு பெண்ணும் அடையாளம் காணப்பட்டவர்கள். இதற்கு பிறகு ஒரு சில மணித்தியாலங்களிலேயே அந்த சட்டத்தரணி வேடமிட்டு துப்பாக்கிதாரியாக வந்திருக்கக்கூடிய நபரை புத்தளத்துக்கு செல்ற பகுதியில வைத்து இலங்கையினுடைய விசேட அதிரடிப்படை கைது செய்திருந்தது. இதற்கு பிறகு அவர்கிட்ட நடத்தின விசாரணைகள்ல இப்ப இந்தோனேசியாவில் வைத்து கைது செய்யப்பட்ட இந்த கொமாண்டோ ஷலிந்துவினுடைய உத்தரவின் பேர்ல தான் கிட்டத்தட்ட பதினைந்து மில்லியன் ரூபாய் ஒப்பந்தத்தின் பிரகாரம் தான் இந்த கொலையை செய்ததாகவும் இதற்கு உடந்தையாக இருந்தது இஷாரா செவ்வந்தி என்று சொல்லப்படுகிற ஒரு இருபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க பெண் என்றும் சொல்லியிருந்தவர். இதற்கு பிறகு இந்த இஷாரா செவ்வந்தியை தேடி பல படைகள் களமிறக்கப்பட்டது. கிட்டத்தட்ட மூன்று தனி போலீஸ் படைகள் இந்த இஷாரா செவ்வந்தியை மட்டுமே தேடிக்கொண்டிருந்தது. இருந்தாலும் இவர் எப்படியோ இலங்கையிலிருந்து வெளியேறி இன்றைக்கு நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். நேபாளம் காத்மண்டு தலைநகர்ல இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு நகர் பகுதியில ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து இவர் அங்க தங்கி இருந்திருக்கிறார். இவர் கைது செய்யப்பட்ட நேரத்தில் இவரோட சேர்த்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இரண்டு நபர்களும் அதே போல கம்பஹா நுகேகொட பகுதியைச் சேர்ந்த இன்னும் இரண்டு நபர்களும் மொத்தமாக ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் ஐந்து பேரும் நாளைக்கு இலங்கைக்கு அழைத்து வரப்படுவார்கள் என்று சொல்லியும் இவர்கள்ட்ட முன்னெடுக்க போகிற விசாரணைகள்ல தான் இவர் எப்படி இலங்கையை விட்டு வெளியேறியிருந்தவர், இதற்கு யார் உதவி செய்தது, அதை விட இந்த படுகொலைகளுக்கு பின்னணியில வேறு எப்படியான சம்பவங்கள் எல்லாம் அரங்கேறினது என்று சொல்லி பல தகவல்கள் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுது. என்ன நடக்க போகுது, யாரெல்லாம் சிக்கப் போகிறார்கள் என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் நேற்றைய தினம் காலை பத்து முப்பது மணி அளவுல சங்குப்பட்டி பாலத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த கடற்கரை பகுதியில இருந்து எரிந்த நிலையில ஒரு பெண்ணினுடைய சடலம் மீட்கப்பட்டது. ஆரம்பத்துல இந்த பெண்ணுக்கு பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வயது இருக்கலாம் என்றும் இது ஒரு தற்கொலை என்றும் சொல்லப்பட்டிருந்த நிலையில இன்றைக்கு இது ஒரு கொலை என்று நிரூபிக்கப்பட்டிருக்குது. என்ன சொல்லப்பட்டிருக்கண்டா, இந்த பெண்ணினுடைய சடலம் இன்றைக்கு உடற்கூட்டு பரிசோதனைகளுக்கு உட்படுத்தும் போது அவருடைய தலையில இருந்து பள்ளமான அடிகாயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம அந்த தலைப்பகுதிக்கும் முகப்பகுதிக்கும் மாத்திரம் ஏதோ ஒரு எரியக்கூடிய திரவத்தை ஊத்தி கொளுத்தி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம இந்த சம்பவங்கள் நடைபெறத்துக்கு முன்னுக்கு அவர் உயிரோட இருக்கும் போதே ஒரு நீருக்கு வச்சு அமர்த்தித்தான் இந்த கொலை இடம்பெற்றிருக்குது. அவருடைய நுரையீரல் பகுதிக்கு நீர் புகுந்து மூச்சு திணறல் ஏற்பட்டதுதான் இதற்கான காரணம் என்று சொல்லி இன்றைக்கு உடற்கூட்டு பரிசோதனைகள் வெளியாக இருக்குது. இதற்கு பிறகு அந்த எரிந்த பெண்ணினுடைய புகைப்படம் சகல சமூக வலைத்தளங்களிலையும் பகிரப்பட்டு இவர் அடையாளம் காண்றதுக்கு போலீஸ் தரப்பால உதவி கோரப்பட்டது. இப்படிப்பட்ட நிலையில இவர் கார் நகரை சேர்ந்த முப்பத்தி ஆறு வயது இருக்கக்கூடிய இரண்டு பிள்ளைகளினுடைய தாயண்டும் நேற்றைக்கு முன்தினம் அவருடைய வீட்டிலிருந்து புறப்பட்டு வவுனியாவில் இருக்கக்கூடிய அவருடைய நண்பீட்டை செல்றதாக சொல்லியிருக்கிறார். இந்த நேரத்தில் பத்து பவுனுக்கும் மேற்பட்ட நகையையும் அணிந்து கொண்டு சென்றிருக்கிறார். இதற்கு பிறகு அவர் யாரையுமே பார்வையிடையில இவர் சொன்னது போல அந்த வவுனியாவினுடைய நண்பியினுடைய வீட்டுக்கு செல்லவில்லை என்றும் தெரிய வந்திருக்குது. நடுவுல என்ன நடந்தது, யாராலையும் கடத்தப்பட்டாரா, இவர் மீட்கப்பட்ட நேரத்தில் இவர் அணிந்து கொண்டு சென்றதாக அந்த பத்து பவுன் நகையும் இல்லாதால இதற்கு பின்னணியில என்ன நடந்தது என்று சொல்லி பலத்த மர்மங்கள் எழுப்பப்பட்டிருக்குது. இது தொடர்பில் காவல்துறை தரப்பில இருந்து விசாரணைகள் முன்னெடுக்கப்படுறதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. என்ன தகவல்கள் வெளிவரப்போகுது என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இலங்கையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட போகிற இந்த புதிய கல்வி சீர்திருத்த நடவடிக்கையின் பிரகாரம் இந்த பாடசாலை நேரங்கள்ல நீடிப்புகள் செய்யப்பட போகிறதாக இன்றைக்கு அரசு தரப்புல இருந்து ஒரு அறிவித்தல் வெளியாக இருக்குது. என்ன சொல்லப்பட்டிருக்கண்டா, இந்த கோவிட் காலத்தாலையும் அதற்கு பிறகு இடம்பெற்றிருக்கக்கூடிய பல சிக்கல்களால இந்த பாடசாலை கல்வி நேரத்துல பல இடையூறுகள் ஏற்பட்டது. இது எல்லாத்தையும் சரி செய்து ஒரு ஒழுங்கான கட்டமைப்பு கொண்டுறதுக்காக இப்ப ஆரம்ப கட்டமாக ஏழரையில இருந்து இரண்டு மணி மட்டும் இந்த பாடசாலை நேரங்கள் நீடிக்கப்பட போகிறதாக ஒரு புதிய தகவல் வெளியாக இருக்குது. இதுல தரம் ஒன்றுல இருந்து தரம் ஆறு வகுப்பு மாணவர்களுக்கு ஏதாவது விதிவிலக்குகள் இருக்குதா, அதே போல உயர்தர மாணவர்களுக்கு மட்டும்தான் இந்த நடைமுறையாண்டு சொல்லி எந்த விதமான விளக்கங்களும் அளிக்கப்படல. வருகிற நாட்கள்ல இந்த தகவல்கள் வெளியாகும் என்று சொல்லப்பட்டிருக்குது. இருந்தாலும் பாடசாலை தரப்புகள்ல இருந்து இதற்கான சகல ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளை எடுக்குமாறு கல்வி அமைச்சிலிருந்து அறிவுறுத்தப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகச்சிறந்த விடயம். ஏனென்று சொன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெறுமனவே இந்த பாடசாலை நேர நீடிப்பு மட்டும் இல்லாம பல பாடத்திட்டங்கள் பரீட்சை முறைகள்லையுமே பல மாற்றங்கள் கொண்டு வரப்பட போகுது. சொல்ல போனா இந்த காப்போத்தா உயர்தரம் சாதாரண தரம் ஸ்காலர்ஷிப் என்று சொல்லி இதுல சித்தி அடைகிற சித்தி அடையாத மாணவர்களுக்கு என்று சொல்லி பல திட்டங்கள் பல நடைமுறைகள் கொண்டு வரப்படுகிறது. இது சமூகத்தில் எப்படி செல்வாக்கு செலுத்த போகுது, எப்படியான நன்மைகளை உருவாக்க போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இப்ப இலங்கைக்குள்ள வரக்கூடிய வெளிநாட்டவர்கள், அது சுற்றுலா விசாவாக இருக்கட்டும் இல்ல வேலை விசாவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இவர்கள் இலங்கைக்கு வரும்போது, அதாவது நாளைய தினம் பதினைந்தாம் தேதியிலிருந்து நீங்கள் இலங்கைக்கு வர்றதுக்கு முன்னதாகவே இ டி ஏ என்று சொல்லப்படுகிற மின்னணு பயண அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ளணும் என்று சொல்லி இலங்கையினுடைய அரசு தரப்பிலிருந்து அறிவிக்கப்பட்டிருக்குது. இதற்கென்று ஒரு சில நாடுகளுக்கு கட்டண விதிவிலக்குகள் வழங்கப்பட்டிருக்குது. அதாவது சிங்கப்பூர், மலேசியா, இந்தியா என்று சொல்லி பத்துக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு இந்த கட்டண விலக்குகள் அளிக்கப்பட்டிருக்குது. இருந்தாலும் ஐரோப்பியா, கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகள் இந்த பட்டியலில் உள்ளடக்கப்படல. இவர்கள் அனைவருமே இலங்கைக்கு வரும்போது நீங்கள் அதற்கு முன்னதாகவே இந்த இடிஏ டிராவல் பெர்மிட்டை வைத்திருக்கணும் என்று சொல்லி இலங்கை அரசு தரப்பிலிருந்து ஒரு கண்டிப்பான இது கட்டாய நடைமுறை என்று சொல்லப்பட்டிருக்குது. அதே போலதான் இலங்கையில கடந்த நான்கு நாட்களாக இந்த மின்சார கட்டண அதிகரிப்பு தொடர்பில் தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றது. இது சார்ந்து இன்றைக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, அடுத்து வர்ற மூன்று மாதங்களுக்கு எந்த விதமான மின்சார கட்டண அதிகரிப்புகளும் இடம்பெறாது என்று சொல்லி இலங்கையினுடைய பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவினுடைய தலைவர் கே பி எல் சந்திரலால் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே இந்த இலங்கையினுடைய மின்சார சபையால அக்டோபர் மாதம் முதலாம் தேதியில இருந்து ஆறு தசம் ஐந்து வீதம் இந்த மின்சார கட்டண அதிகரிப்புகள் இடம்பெறணும். இது இல்லை என்று சொன்னா இலங்கை மின்சார சபைக்கு பலத்த நட்டங்கள் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருந்தது. இருந்தாலும் இந்த மின்சார சபை மறுசீரமைப்பை காரணம் காட்டி, அதாவது இந்த மின்சார சபைகளை சிறிய சிறிய குழுக்களாக பிரித்து அவர்களுக்கான பணிச்சுமையையும் ஆள்சுமையையும் குறைக்கிறதால இந்த லாபங்களை சரி செய்து கொள்ள முடியும் என்றதால ஜனாதிபதி அனுரகுமாருடைய தரப்புல இருந்து இந்த மின்சார கட்டண அதிகரிப்புக்கு அனுமதிகள் வழங்கப்படையில உண்மையிலேயே மிகச்சிறந்த செயற்பாடு. ஆக இந்த விடயங்கள் சார்ந்த மிக முக்கியமாக இப்ப நேபாளத்துல கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த இஷாரா செவ்வந்தி இலங்கையினுடைய ஒரு மிகப்பெரிய படுகொலையை செஞ்சிருக்கக்கூடிய பிரதான சூத்திரதாரி. இப்ப இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறதால இவர்கிட்ட இருந்து எப்படியான தகவல்கள் வெளிவரும்? ஏனென்று சொன்னா இவர் இலங்கையில் இருக்கக்கூடிய நான்கு சிறப்பு படைகளால் தேடப்பட்டுக் கொண்டிருந்த நேரத்திலும் இலங்கையை விட்டு வெளியேறி இருக்கிறார். இதற்கு யார் உதவி செய்தது? இதற்கு பின்னணியில் ஏதாவது அரசியல் செல்வாக்குகள் இடம்பெற்றிருக்கலாமா? இது தொடர்பில் எப்படியான தகவல்கள் எல்லாம் வெளிவரப்போகுது? இந்த கைதுகள் யாருக்கு இப்ப பலத்த அச்சங்களை ஏற்படுத்தி இருக்குன்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.